ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூப்பரான பயிர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி கொள்ளு தான். பொதுவாகவே கொள்ளு சாப்பிட்டா சூடு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதை இக்னோர் பண்ணிடுறீங்க. இதில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இது நமக்கு உடம்புக்கு தேவையான இம்யூனிட்டி பவரை கண்டிப்பாக இந்த கொள்ளு வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த கொள்ளை வந்து நம்ம மெடிசினலாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் உள்ள மெடிசினல் வேல்யூ ஃபுல்லாக நம்ம உடம்புக்கு போகும். அந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் கொள்ளு வந்து நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன் ஓவர் நைட்டு. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு வானலில் 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வறுத்து சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம கொள்ளு சூப்பும் கொள்ளு பருப்பும் ரெடி பண்ண போகிறோம். இந்த சூப்பு சேர்க்கறதுனால 2 தக்காளி சேர்த்துருக்கேன், ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். டைஜஷனுக்காக பெருங்காயம் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். இது கட்டி பெருங்காயம் சரி, இல்லை பொடியாக இருந்தாலும் ஓகே தான். அண்ட் இது கூட உங்கள் அஞ்சரை பெட்டியை தூக்கிட்டு வந்து அப்படியே வைங்க. ஏன்னா அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சேர்த்தா தான் அந்த மெடிசனல் வேல்யூ நமக்கு அப்படியே கிடைக்கும். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியாவும் அதாவது மல்லி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு 5லேருந்து 7 தோலோட சேர்க்கணும். காய்ந்த மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணணும். 1லேருந்து 2 சேர்த்துக்கோங்க. இதை நல்லா 1 2 இடிக்கல்ல இடித்து சேர்க்கணும். உங்கள்கிட்ட இடிக்கல் இல்லை அப்படின்னா ஒரு பேப்பரில் போட்டு மத்து வச்சு இந்த மாதிரி தட்டி சேருங்க. தயவு செஞ்சு இந்த ரெசிபிக்கு நீங்கள் மிக்சியில் போடாதீங்க. ஏன்னா இந்த மெடிசனல் வேல்யூ நமக்கு அப்படியே கிடைக்கணும் அப்படின்னா இந்த முறை தான் நீங்கள் பண்ணி ஆகணும். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய எல்லா பொருளையும் ஆட் பண்ணிடலாம். வெங்காயம், தக்காளி, ஊற வச்ச கொள்ளு அண்ட் உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது கூட பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுனால ஒரே ஒரு செம்பு தண்ணி ஆட் பண்ணுறேன். நீங்கள் இந்த கொள்ளில் ரசம் வேணும் அப்படின்னா தாராளமாக தண்ணி 3 செம்பு கூட விட்டுக்கலாம். சூப்பு நிறைய பேருக்கு பண்ணுறீங்கன்னா தண்ணி தாராளமாக விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு செம்பு தான் ஆட் பண்ணுறேன். ஒரு செம்பு தண்ணியும் சேர்த்துட்டு இது கூட 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கணும். நான் வந்துட்டு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒருவேளை நல்லெண்ணெய் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் நார்மலாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஊற வச்ச கொள்ளு அப்படின்றதுனால நான் 7 விசில் வைக்கிறேன். நீங்கள் வந்துட்டு வறுத்து சேர்த்தீங்க அப்படின்னா 12 விசில் வைக்கணும். அப்போ தான் கொள்ளு நல்லா வெந்து வரும். ஸோ இந்த கொள்ளுக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொள்ளில் உள்ள மெடிசினல் வேல்யூ அப்படியே நமக்கு கிடைக்கும். இப்போ 7 விசில் விட்டு நல்லா வெந்திருக்கு பருப்பு. இப்போ வந்து லைட்டாக மத்து வச்சு மசிச்சுட்டு இந்த தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இந்த தண்ணியில் லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணி குடித்தோம் அப்படின்னா சூப் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிளில் யாராச்சும் வந்து மட்டன் சூப் ரொம்ப பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த ஒன் டைம் கொள்ளு சூப்பு கொடுங்க. ஈக்குவல் மட்டன் சூப் மாதிரி அச்சசல் அப்படியே இருக்கும். நம்பி வந்து கொள்ளு சூப்பை வந்து மட்டன் சூப்பு நினச்சி குடிச்சிருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே கச்ச கச்சா நீங்கள் ஆட் பண்ணவே தேவையில்லை. சிம்பிளாக அஞ்சரைப்பட்டியில் இருக்க பொருளும் கொள்ளும் இருந்தால் போதும். வெங்காயம் தக்காளியோட சூப்பராக இந்த ரெசிபி ரெடி பண்ணிடலாம். நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்லா சாப்பாடை நொறுங்க பிசைஞ்சு அது கூட இந்த கொள்ளு கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லை நெய் போட்டு நல்லா நொறுங்க பிசைஞ்சு ஊட்டி விடுங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.